அனைவருக்கும் வணக்கம் இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி போகிறது என்பதையும் பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்புலன்களையும் பார்க்கலாம் இன்று பனிரெண்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குரோதி வருடம் மார்கழி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நல்ல நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரை மாலை மூன்று முப்பது மணி முதல் நான்கு முப்பது மணி வரை சூரிய உதயம் ஆறு மணி முப்பத்தி மூன்று நிமிடம் சூரிய லக்னம் தனுசு விசாகம் அனுசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராசிரமம் இனி பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்புறன்களை பார்க்கலாம் ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம் நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும் அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும் மேசம் ராசி நண்பர்களே இன்றைய நாள் சாதகமாக்கிக் கொள்ள நீங்கள் முயற்சி செய்ய வேண்டும் உங்களுடைய மனது அமைதியாக இருக்கு உங்களுடைய இலக்குகளில் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும் பணி நிமித்தமான பயணம் காணப்படுகிறது உங்களுடைய பொறுப்புகளை முறையாக ஆற்றுவீங்க திருமண வாழ்க்கையை பொறுத்தவரை நல்ல ஒரு உறவு காணப்படும் உறவு பிணைப்பின் மதிப்பை நீங்க உணர்வீங்க குடும்பத்தில் விசேஷங்கள் நடக்க வாய்ப்பு இருக்குது அதற்காக பணத்தை நீங்கள் செலவு செய்யலாம் இது உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும் உங்கள் அமைதியான மனநிலை காரணமாக நீங்கள் மிகவும் ஆரோக்கியமாக இருப்பீங்க ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு ரிஷபம் ராசி நண்பர்களே இன்று சாதகமான நாள் உங்களுடைய இலக்குகளில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் அமைதியாக மனநிலை காணப்படுவதால் முக்கியமான முடிவுகள் எடுப்பதற்கு உகந்த நாள் இன்று மாற்றங்கள் ஏற்படலாம் இது உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தும் பனி சுமை உங்களுக்கு மன அழுத்தத்தை உண்டாக்கும் பணியின் தரம் உங்களுக்கு குறைவாக இருக்கு குடும்பத்தில் நல்லுறவு காணப்படும் குடும்பத்தாருடன் இனிமையாக பேசி பழகுவீங்க பணம் அதிகமாக காணப்படும் பயனுள்ள நோக்கங்களுக்காக நீங்க பணத்தை செலவு செய்வீங்க மகிழ்ச்சியான மனநிலை உங்களின் ஆரோக்கியத்தை வைத்திருக்கக்கூடியதாக இருக்கு ஆரோக்கியத்துல கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது மிதுனம் ராசி நண்பர்களே இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான ஒரு நாளாக சிறப்பான ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு அப்படினே சொல்லலாம் அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடியதாக இருக்குது உங்களுடைய பணிகளில் நீங்க பிரகாசிப்பீங்க உங்கள் பணி மேலதிகாரிகளின் பாராட்டு பெறும் வகையில் இருக்கு உணர்ச்சி வசப்படுவதன் காரணமாக தேவையற்ற வாக்குவாதங்கள் ஏற்பட வாய்ப்பிருக்கு எனவே நல்லுறவை தக்க வைக்க நீங்கள் கவனமாக இருக்க வேணும் பண இழப்பிற்கான வாய்ப்பு உள்ளதால் பணத்தை கவனமாக நீங்க கையாள வேணும் உங்களுடைய ஆரோக்கியத்தில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் தொண்டை வலி அல்லது கண்களில் எரிச்சல் ஏற்பட வாய்ப்பிருக்கு ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு கடகம் ராசி நண்பர்களே உங்கள் சாதகமான நாளாக இருக்கு நீங்கள் உங்களுடைய விருப்பங்களை நிறைவேற்றுவீங்க உங்களுடைய பணிகளில் தாமதம் ஏற்படும் அது மட்டும் இல்லாமல் பணிகள் நல்ல முறையில் நடக்க நீங்கள் மிகுந்த கவனத்துடன் செயல்பட வேணும் குடும்ப வட்டாரத்தில் அமைதியும் மகிழ்ச்சியும் காணப்படும் விருந்தினர்களின் வருகை உற்சாகத்தை ஏற்படுத்தும் பணத்தை சேமிப்பதற்கு முக்கியமான முடிவுகள் எடுப்பதற்கு உகந்த நாள் சிரமான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு இன்றைய நாள் உங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவும் ஆற்றலுடன் காணப்படுவீங்க ஆரோக்கியத்தெல்லாம் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான ஒரு நாளாக அமைத்துக் கொள்வது ரொம்பவே நல்லது சிம்மம் ராசி நண்பர்களே அர்ப்பணிப்புடன் செயல்படுவீங்க உங்கள் நலம் பெறக்கூடியதாக இருக்கு இன்று பயணங்கள் காணப்படலாம் பனிசூழல் நன்றாக இருக்கு மேலதிகாரிகள் உங்களுடைய திறமைகளை மதிப்பிடுவாங்க இன்றைய நாள் காதலுக்கு உகந்த நாள் அல்ல நீங்கள் மகிழ்ச்சியை தேடுவீங்க பண இழப்பிற்கான வாய்ப்பு உள்ளது இதனால் சில ஏமாற்றங்களை நீங்கள் சந்திக்க நேரிடலாம் எனவே கவனமாக இருக்க வேண்டும் இன்று ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டும் சளி இருமல் போன்ற உபாதைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்து கொள்ளுங்கள் யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லப்படுது கன்னிராசி நண்பர்களே இன்று உங்களுடைய எண்ணங்கள் ஈடேறும் இன்று அதிர்ஷ்டங்களை நீங்கள் சந்திப்பீங்க பணியின் மிதமான உங்கள் அர்ப்பணிப்பு காரணமாக நீங்கள் மேலதிகாரிகள் பாராட்ட பெறுவீங்க உங்களின் சிறந்த பணி காரணமாக பணி உயிருக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னே சொல்லப்படுது பெரியவர்களிடத்தில் இன்று அறிவுரை ஒன்றை கேட்க நேரிடலாம் நல்லுறவிற்கு இது பயனளிக்கும் குடும்பம் மகிழ்ச்சியாக இருக்கும் நிதி வளர்ச்சி அபாரமாக இருக்கு ஆன்மீக நோக்கங்களுக்காக நீங்கள் பணத்தை செலவு செய்யக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம் அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தொழிலில் மிகப்பெரிய அற்புதமான ஒரு மாற்றம் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை உங்களுக்கு காத்திருக்கு துலாம் ராசி நண்பர்களே இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு உங்களுடைய தொழில நீங்க மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வருவீங்க குடும்பம் நல்லுறவு காணப்படும் குடும்பத்தாருடன் அனுசரித்து செல்வது நல்லது பணம் அதிகமாக காணப்படலாம் பயனுள்ள நோக்கத்திற்கு நீங்க பணத்தை செலவு செய்வீங்க மகிழ்ச்சியான மனநிலை உங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்கும் தியானம் மேற்கொள்வது ரொம்பவே நல்லது ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் அமைஞ்சிருக்கு விருச்சகம் ராசி நண்பர்களே இன்றைய நாள் சமநிலையுடன் காணப்படுவீங்க உங்களுடைய அணுகுமுறை மூலம் நீங்கள் புதிய ஒரு தொடர்புகளை பெறுவீங்க இன்றைய பணியின் மூலம் உங்களுக்கு மிகப்பெரிய அற்புதமான ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாக இருக்கு உறவின் அமைதியும் மகிழ்ச்சியும் காணப்படும் நண்பர்கள் உங்களுக்கு நல்ல ஆதரவு தருவாங்க இன்று நிதி வளர்ச்சி நன்றாக இருக்கு நண்பர்களிடம் இருந்து உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நாள் அது மட்டும் இல்லாம பணத்தை நீங்கள் செலவு செய்வீங்க ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு திருப்தியாகவும் சந்தோஷமாகவும் காணப்படுவீங்க ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு தனுசு ராசி நண்பர்களே இன்றைய நாள் உங்களுக்கு அற்புதமான ஒரு நாள் சௌகரியங்கள் குறைந்து காணப்படும் இன்று சில பொறுப்புகள் உங்களால் செய்ய முடியாமல் போகலாம் பணியில் நீங்க பிரகாசிப்பீங்க பணிகளை நீங்கள் உங்களுக்கு மேலதிகாரிகள் பாராட்டும் வரும் வகையில் இருக்குது உணர்ச்சி வசப்படுவதன் மூலம் தேவையற்ற வாக்குவாதங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது எனவே கவனமாக இருப்பது ரொம்பவே நல்லது அப்படினே சொல்லலாம் அது மட்டும் இல்லாமல் இன்றைய நாளில் எதிர்பாராத மாற்றங்கள் நிகழும் முயற்சிகளை சி சிறிது நீங்கள் செயல்படுத்துவது நல்லது பணியிடத்தில் நல்ல பெயரை பெறுவீங்க விரும்பி பணியாற்றுவீங்க குடும்பத்தாருடன் நல்லுறவு பராமரிப்பதற்கு உகந்த நாள் காதல் ஜோடிகள் இன்று பரஸ்பர ஒற்றுமையுடன் இருப்பாங்க எதிர்பாராத வகையில் உங்களுக்கு பண வரவு கிடைக்கக்கூடியதாக இருக்கு இன்றைய நாளில் நல்ல ஒரு ஆரோக்கியத்தை நீங்க அனுபவித்திற்கு உதவியாக இருக்கும் நீங்கள் கவனிக்க வேண்டிய ஒரே விஷயம் நீங்கள் உண்ணும் உணவு முறைகளை முறையாக பயன்படுத்த வேண்டியது மகரம் ராசி நண்பர்களே அன்பும் ஆர்வமும் நிறைந்திருக்கும் நல்ல பாடல்கள் கேட்டு மகிழ்ச்சி அடைவீங்க விளையாட்டுல உங்களுடைய நேரத்தை கழிப்பீங்க பணியிட சூழல் அனுசரித்து நடந்து கொண்டால் உங்களுடைய பணியில உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும் காதலுக்கு உகந்த நாள் அல்ல காதல் ஜோடிகள் உறவுல ஒற்றுமையை கண்டு கொள்வாங்க நிதி விஷயத்துல வளர்ச்சி குறை குறைந்து காணக்கூடியதாக இருக்கு பங்கு சந்தை முதலீட்டுல நல்ல ஒரு லாபம் கிடைக்கும் ஆரோக்கியம் சிறந்து காணக்கூடிய நாள் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு கும்பம் ராசி நண்பர்களே திறமையான முறையில் செயலாற்ற உங்களுக்கு பொறுமையும் உறுதியும் தேவை பணி செய்வதற்கான திறமை உங்களிடம் காணப்படும் போதிலும் சிறந்த திட்டமிடல் இல்லாத காரணத்தினால் அதனை நீங்கள் வெளிப்படுத்த இயலாது எனவே கவனமாக பணியாற்ற வேண்டும் குடும்பத்துடன் அனுசரித்து செல்வது நல்லது குடும்பத்துடன் உங்களுக்கு அமைதியான ஒரு சூழ்நிலை கெடுக்கும் வகையில் வாக்குவாதங்கள் ஏற்பட வாய்ப்பு பண இழப்பிற்கான வாய்ப்பு உள்ளது உங்கள் உறுப்பினர்கள் உடல்நலத்திற்காக நீங்கள் பணத்தை செலவு செய்ய நேரிடலாம் ஆரோக்கியம் சுமாராக இருக்கு ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டு இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான ஒரு நாளாக அமைத்து கொள்ளுங்கள் மீனம் ராசி நண்பர்களே இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமாக இருக்கு சுய வளர்ச்சிக்காக தொடர்ந்து நீங்க முயன்றால் இன்று வெற்றிகரமான ஒரு நாளாக ஆக்கலாம் பணியில் பலன்கள் கலந்து காணக்கூடிய நாள் இன்றைய நாள் உங்களுக்கு ஏற்ற இறக்கங்கள் காணப்படும் மேலதிகாரிகள் மற்றும் சக பணியாளர்கள் உறவாடும் பொழுது கவனமுடன் நீங்க இருக்க வேண்டும் குழந்தைகளின் முன்னேற்றம் வளர்ச்சி உங்களுக்கு மகிழ்ச்சி தரும் வகையில இருக்கு உடன் பறந்தவரின் ஆதரவு உங்களுக்கு கிடைப்பதற்கு சாத்தியமாகும் இன்று ஆரோக்கியம் சிறப்பாக இருக்குது ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக இருக்குது என்ன நண்பர்களே பன்னிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும் நினைக்கிறேன் வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் இது போல ஒரு தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க நன்றி நண்பர்களே